இன்றைக்கி ஏர்போர்ட்டு மூர்த்தி வெளியில் வந்துட்டார். ஜெயலலிதா இருக்கும்போது இது நடக்காது. பிடிச்சி வந்தால் கமிஷன் கூப்பிட்டு ஏன் போட்டேன்னு கேட்பார், யார் சொல்லி போட்டேன்னு கேட்பார். இந்த அவங்க உங்கள் கூட்டணி கட்சிக்காரன்னா வெளில போகலாம், வெளியில் போய் அடுத்த நிமிஷம் மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி நிர்வாகம் இரும்பு பெண்மணின்னு சொன்னாங்க. காவல்துறையெல்லாம் நீங்கள் அப்படி இரும்பு கரம் கொண்டு பண்ணணும், இல்லைன்னா ஆஃபீஸருங்க தலையில் மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. ஆஃபீஸருங்களை பற்றி எனக்கு எல்லா ஆஃபீஸருங்களை பற்றியும் தெரியும். இன்றைக்கி வந்திருக்கிற ஆஃபீஸரை பார்த்தா தலை சுற்றுது. இவங்களுக்கெல்லாம் ஒரு யூனிஃபார்மு, எல்லாம் போலீஸு. நான் காலத்தின் கொடுமை. அப்போ முதலமைச்சராக வர்றவங்க வந்து ரொம்ப இதுவாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக. ரோல் மாடல் ஜெயலலிதா நீங்கள இந்த விஷயத்தில் ஜெயலலிதா அவர் ஜெயலலிதா ரோல் மாடல் அவங்க செஞ்சு இந்த விஷயத்தை செய்யுங்க. அதுதான். இப்போ நீங்கள் கேண்டிடேட்டு செலக்ட் பண்ணுறீங்க, விஜய் ஆன்லைனில் போட்டுருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. ஜெயலலிதாட்ட அது நடக்காது. ஜெயலலிதா எப்படி செலக்ட் பண்ணுவாங்க தெரியுமா? மொத்தம் வந்த உடனே அவங்க ரெண்டு மூணு பேர் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. எல்லாம் லேப்டாப் அவங்களே செலக்ட் பண்ணிவிட்டு மூணு பேரையும் அப்படியே இது பண்ண மாட்டாங்க. இங்கிருந்து அந்த த இதை சேர்ந்த மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் இவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த நபரை பற்றி எனக்கு விசாரித்து கொடுங்கம்பாங்க. என்ன விசாரிச்சு? குடும்பம் எப்படி, அவர் நல்லவரா, அவர் பேக்ரவுண்ட் என்ன கேட்பாங்க. கட்சிக்காரனுக்கு எது கேட்குறான்னு தெரியாது, ஆனால் எம்எல்ஏ சீட்டுக்கு தேர்ந்தெடுக்க கேட்பாங்க. அதை கேட்டு அவங்க ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு உடனே அதுக்கப்புறம் தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க, கிராஸ் செக் பண்ணுவாங்க. ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கலெக்டர்கிட்ட அந்த வில்லேஜ் விஏஓவை கலெக்டர் சொ விஏஓட்ட இந்த பதை பற்றி அந்த ஊரில் இருக்கிறவன் இவரை பற்றி விசாரித்து கொடுங்க, என்னென்ன வேணும் கேட்பாங்க. அப்படி நிர்வாகம் எப்படி நடந்தது? எம்எல்ஏ எம்பி எல்லாம் ஏன் வாழ சொல்லிட்டு இருந்தால் பார்த்து இது பண்ணி தான் பண்ண. தேர்தலில் போட்டிடுறவங்களே இப்படி தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஜெயலலிதாவை நீங்கள் இதில் வச்ச ரோல் மாடலாக வைக்கணும்னா விஜய் விஜய் இந்த நல்ல குணத்தை ஜெயலலிதாட்டிருந்து கற்றுக்காங்க. கருணாநிதி மாதிரி எல்லாரையும் பார்க்குறது, அப்போ தான் நீங்கள் ரோல் மாடல் எளிதாக பார்க்கணும். இப்போ செங்கோட்டையனும் உங்களை பார்க்க முடியலன்னுலாம் குற்றச்சாட்டு வருது, அப்படி இருக்கக்கூடாது. ஓரளவு சம்மந்தப்பட்டவர்களெல்லாம் பார்க்கணும். ஆக இந்த மூணு பேர் ரோல் மாடலாக வச்சிங்கன்னா முதல் ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற மிக பெரும்பான்மையான நல்ல குணங்களை ப வச்சுக்கோங்க. மூணாவது ஆளாக சொன்னீங்களே கருணாநிதி, அவர்கிட்ட இருக்கிற ஒன்று ரெண்டு குணத்தை மட்டும் வச்சுக்கோங்க. மற்ற விஷயத்துக்கெல்லாம் அவரை ரோல் மாடலாக வச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் அரசியலில் செல்லா காசாக ஆயிடுவீங்க. அதனால் விஜய்க்கு ஒன்றும் பேச தெரியாது, அரசியல் தெரியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் வாய மூடிடுவாங்க. இந்த மா இங்கே இருக்கக்கூடிய இந்த மீடியாக்காரன்லாம் புரிஞ்சுக்கோங்க. போடுவான் என்டிடிவியில் மீடியாக்காரன்லாம், உனக்கு உனக்கு இங்கிலீஷ் தெரியாது, யாராச்சும் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களை வச்சு மீடியாக்காரன் கேட்டுக்க, இந்த மாதிரி கேள்வியை கேளு, இந்த மாதிரி கேள்வியை கேளு, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாகரிகமான ஒரு பத்திரிகையாளனாக மாறு. சும்மா இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரனுக்கு போய் இது இருந்துட்டு அவன் ஜால்ரா தட்டிக்கிட்டு அவன் சொல்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் அதுக்கப்புறம் தான் உங்களை உங்களெல்லாம் எப்படி பார்ப்பாங்க, உங்க உங்களுக்கெல்லாம் எப்படி பேட்டி கொடுப்பாங்க, கேள்வி கேட்க தெரியாதவனுக்கெல்லாம் எப்படி பேட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் விஜய் கொடுத்த பேட்டியை பற்றி நம்முடைய கருத்து. அதனையமாக அடுத்த வாரம் அந்த பேட்டி வெளியில் வரும். அந்த பேட்டி வந்ததுக்கு பிறகு என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டு அப்போ பேசலாம் அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து. கரூர் வழக்கு விசாரணை நாளை கழிச்சு வருது. நாளை கழிச்சுன்னா உங்களுக்கு திங்கக்கிழமை வரும். திங்கக்கிழமை வருது. அதில் வந்து சிபிஐ விசாரணை செஞ்சதெல்லாம் ரகசியமாக கவரில் போட்டு சீல் வச்சு வச்சுருக்காங்க. அதை உச்சநீதிமன்றத்தில் கொடுக்க போகிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவங்க அறைக்கு போய் அதை உடச்சி படிப்பாங்க. படித்ததுக்கப்புறம் இதில் என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க உத்தரவிடுவாங்க. யார் யார் ஜெயிலுக்கு போக போகிறான்னு பார்க்கணும். நிறையா பாவம் பண்ணியிருக்காங்க, அவன்லாம் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். திருந்து திருந்து எத்தனை ஜெயிலுக்கு போனாலுமே திருந்தவும் மாட்டார்கள். அதனால் அவர்களெல்லாம் ஜெயிலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். இறைவனின் இறைவனின் ஆணை அது. பாவம் செஞ்சவன் நிச்சயம் ஜெயிலுக்கு போவான். அதனால் சிபிஐ கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் bjp யை கையில் போட்டு தப்பிக்கிறதுக்கு நிறைய வேலை அண்டர் கிரவுண்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ dmk சார்பில் சில பேரை காப்பாற்றுறதுக்கு அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். இல்லை bjp இல்லை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லி நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம். உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சு தான் ஆகணும். பாவம் செய்தவர்கள் அதுக்கான தண்டனையை அனுபவித்துத்தான் ஆகணும். நாற்பத்தோரு பேரோட உயிர், நாற்பத்தோரு பேர் குடும்பத்தின் சாபம், இது இதை செஞ்சவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே இதில் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, அந்த சார் இதில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தொண்ணூற்றேழு லட்சம் போயிடுச்சுன்னு துடியாக துடிக்கிறாங்க அரசியல்வாதி. பதினோரு லட்சம் மனுவை போட்டிருக்கான். இப்போ நீங்கள் போய் பாருங்கள், ஒரு மனு கூட உருப்படியாக இருக்காது. எல்லாம் இவங்க திருப்பி எவன் எவனை போடுறானோ இன்னொரு ஆளை ரெடி பண்ணி கொடுறா, நான் தான் அந்த ஓட்டல்னு கொடு. அங்கே போய் பயமுறுத்துகிறான். பிஓஎல்லாம் பூத்து பிஎல்ஓவெல்லாம் பூத் லெவல் ஆஃபீஸரெல்லாம் பயமுறுத்துகிறான். அவங்க நிறைய பேர் புகார் பண்ணுறாங்க, சேருவனே அப்படிங்கிறாங்க. அதனால் பதினோரு லட்சம் மனுக்கள் வந்திருக்கான். ஒன்றரை லட்சம் பேர் எங்கள் வீட்டிலெல்லாம் செத்து போயிட்டாங்க, விடுபட்டு போச்சுன்னு நல்ல மனுஷங்க கொடுத்துருக்கான். ஆனால் பதினோரு லட்சம் இவங்க அரசியல்வாதிகள் இல்லாதவனை இருக்காங்கிறதுக்காக ரெக்கார்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கான். எலெக்ஷன் கமிஷன் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதனால் பிப்ரவரி பதினேழு பதினெட்டில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அப்போ மொத்தம் இந்த தொண்ணூற்றி ஏழில் என்ன போச்சு, இல்லை தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே கூடியிருக்கா, இல்லை இவங்க எல்லாம் சேர்ந்து போலிகளை மறுபடியும் சேர்த்துருக்காங்களா அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி பதினெட்டுக்கு அப்புறம் வெளியில் வரும். அதனால் தேர்தல் தேதி அறிவிப்பை தமிழ்நாடே ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறது. காரணம், தேர்தல் தெரிவிப்பு அறிவிப்பு வெளியிட்டு விட்டால் அதுதான் இந்த திராவிட ஆட்சியின் கடைசி நாள், அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. அதனால் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது வந்துட்டால் நம்ம எல்லாம் பயம் இல்லாமல் இருக்கலாம். அந்த போலீஸ் அட்ராசிட்டி, இந்த அரசியல்வாதிக்கு கூலி வேலை பார்க்குற வேலைலாம் அப்புறம் நடக்காது. என்ன சொன்னாலும் செய்வோம். stalin கூப்பிட்டு அவனை கைது, இது இது மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம இருக்கணும், தமிழ்நாட்டில் நினைச்சிடாதீங்க. stalin ஒருத்த கூப்பிட்டு அவனை கைது ஒன்று இது பண்ணால் முடிஞ்சு போச்சு. stalin கூட்டணி கட்சி தலைவரை கைது பண்ணால் முடிஞ்சு, ரெடியாக இருக்காங்க அதுக்கு செய்கிறதுக்கு. அதனால் எவனும் திருப்பி அடிக்கிறது இல்லை. நான் அடிச்சிருக்கேன், எத்தனை ஆஃபீஸர் கவுறாங்கன்னு பாருங்கள், இன்னும் அடித்து கொண்டே இருப்பேன். நீ என்ன என்ன பண்ணாலும் ஒன்றை மட்டும் விட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அரசியல்வாதி விட்டுடலாம், ஒரு அரசு அதிகாரியாக இருந்துட்டு மனசாட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு சட்டம் தர்மத்துக்கு எதிராக நீ நடிக்க நடக்கிறேன்னா ஒன்று அந்த துறையில் விட்டால நாளைக்கு இன்னும் எத்தனை பேருக்கு இந்த வேலை பண்ணுவீங்க? உங்களை இந்த துறையில் விடக்கூடாது. நீதித்துறையை வைத்தே உங்கள் அத்தனை பேருக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்குறதுனா இல்லையான்னு பாருங்கள். ஏன் பண்ணுறேன்? இன்னொருத்தனுக்கு அந்த நிலைமை வரக்கூடாது. கண்ணை மூடிட்டு அவன் சொன்னாலும் போய் கைது பண்ணுறீங்கல்ல, இந்த புரோக்கர் வேலையை பார்க்காதீங்க. இதை விட அது யூனிஃபார்மை கழட்டி போட்டு போயிருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. வயிறு ஏறி இது எப்படி இருந்த காவல்துறையை இப்படி சீரழித்து வச்சுட்டீங்க. இந்திராகாந்தியை கைது பண்ணுன்னு சொல்லும்போது லட்சுமி நாராயணன், we are Lakshmi Narayanan, தமிழ்நாடை சேர்ந்த டிஜிபி ரிட்டையர் ஆனார். முடியாதுன்னு சொன்னார். கேட்டதுக்கு மொரார்ஜி தேசாயிட்டா இல்லை சார், ஆதாரம் இல்லைன்னாரு. அப்படி இருக்கிறியா ஒரு போலீஸ் ஆஃபீஸர்? கட்சிக்காரன் சொல்கிறான்னா கட்சிக்காரனை பூரா தலைவருங்கிறது, அவன் சொல்கிற ஆளை பூரா கைது பண்ணுறது. எத்தனை இந்த பாவத்தை எத்தனை நாளைக்கு பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. பிள்ளை குட்டியை வச்சுருக்கீங்க. இந்த தமிழ்நாடே பாப்ப வேடிக்கை பார்க்கும் பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இந்த சாபம் வந்து வேலை செய்யும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதனால் எல்லாத்தையும் போடாதீங்க, பாவம். அவனுக்கு குடும்பம் இருக்குது, குழந்தைங்கள் இருக்குது, இது இருக்குது. சட்டப்படி செஞ்சுட்டு போங்க. மேஜிஸ்ட்ரேட்டை போய் கூ கூட சேர்த்துக்கிறது, அதான் மேஜிஸ்ட்ரேட் மேலேயும் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருங்க. அவங்கள சரி பண்ணிக்கிறது, டாக்டருங்களை போய் இது பண்ணுறது, இப்படி இப்படி போட்டு இப்படி கொடு, இப்படி என்ன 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 உங்கள் உங்கள்கிட்ட பங்காளி சண்டையாது? நாட்டு பிரச்சனை. தப்பு செஞ்சுருந்தா அவன் மேலே தண்டனை, அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளு. சும்மா கண்டவனெல்லாம் உள்ளே தள்ளிக்கிட்டு அங்கே போயிட்டு ஐஜி பிரிசன்ட்ட போய் சொல்லி அவனை உதைக்க சொல்லுங்கள், இவனை உதைக்க. அதுதான் சொல்கிறேன், ஐஜி பிரிசனுங்கிற போஸ்ட்டே வருங்காலத்தில் தூக்குறோம் பாருங்க. நாங்கள் அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இங்கே போடுறோம் பாரு. அது இருக்கிறதுனால தானே police nexus, police prison official nexus வருது. நிறைய மாற்றங்கள் சிறைத்துறையிலே நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். பாவம் சாதாரண மேலாம் வந்துக்கிட்டு பாதிக்கப்படுகிறான். கூண்டாஸை சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போடுறோம் பாருங்க. கூண்டாஸுக்கு உங்களுக்கு நீதிமன்றம் ஆணை கொடுத்தால்தான் ஒருத்தனை கூண்டாசில் உள்ளே தள்ளணும். போலீஸ் இஷ்டத்துக்கு எல்லாரையும் கூண்டாசில் தள்ளக்கூடாது. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுங்கிறத வச்சு வருங்காலத்தில் கூண்டாஸ் அதிகாரத்தை உங்கள்கிட்ட இருந்து பறிக்கலையான்னு பாருங்க. சரியான முறையில் உபயோகிக்கணும்ல. போகிறவன் வரவனெல்லாம் கூண்டாஸுங்கிறான், அவனை கூண்டாஸ் போட்டாச்சு, அவனை கூண்டாஸ் போட்டாச்சு. எதுக்கு போட்டீங்க? இருந்தால் ஏர்போர்ட் இதில் நாலு மாதத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி இதில் காரி துப்பிட்டு விட்டுட்டாங்களே, ஒருத்தரையை விட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. அதனால் கரூர் வழக்கு விசாரணை வந்து முடிய போகுது சிபிஐயோடது. அடுத்த வாரத்தில் யார் யார் குற்றவாளிகள் அப்படிங்கிறது வெளியில் வரும் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது சவுக்கு சங்கர் பிரச்சனை பெருசாயிடுச்சு. அவரும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. அவங்கெல்லாம் நம்ம அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. நம்மளை கேட்டால் சொல்லலாம். நான் அப்போவே சொன்னேன், மொபைல் ஃபோனை தேடிக்கிட்டு தான் அவன் வீட்டுக்கு உடச்சி உள்ளே வந்தான். மொபைல் ஃபோனை தேடுனா மொபைல் ஃபோனு கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் அவன் ரிமாண்ட் பண்ணான். அப்போ நீங்கள் பெ பெயிலில் வெளியில் வந்த உடனே மூணு மாதம் இது உங்களுக்கு ஹெல்த்தின் இதில் வந்து உடல் நலத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மருத்துவ இதில் அடிப்படையில் உங்களுக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்துக்கிட்டு அந்த ஃபோன் எடுத்து காமிச்சிக்கிட்டு இதுதானே நீங்கள் தேடினீங்கன்னு எல்லாம் காமிச்சு அது பெயிலு கேன்சல் ஆயிருன்னு சொன்னோம். இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று கேஸ் வந்திருக்கு. இவர் தான் கேஸ் போட்டிருக்காரு. ஏன் போட்டிருக்காருன்னா, மருத்துவ இதுக்கு அனுப்புனாங்க இவரை. பெயிலுக்கு என்ன சொல்லிட்டாங்க, பிப்ரவரி ஒன்றாந்தேதி மூணாந்தேதி மருத்துவ ரெண்டாந்தேதி மருத்துவத்துக்கு போங்க, அரசாங்க ஆஸ்பத்திரியில் வந்து உங்களை மருத்துவத்தில் பரிசோதனை பண்ணுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய இது அடிப்படையில் மருத்துவ அடிப்படையில் உங்களுக்கு பெயிலை வந்து ரத்து செய்யணுமா வேண்டாமான்னு நாங்கள் முடிவு பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இது சவுக்கு சங்கர் என்னை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புனது தப்பு, அனுப்பக்கூடாது. நீங்களே பாருங்கள், மருத்துவ பரிசோதனைக்கு ஒரு கோர்ட் அனுப்புகிறாங்க. மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புன்னு சொல்லி கேட்டால் எந்த கோர்ட்டாச்சும் மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புறது தப்புன்னு சொல்லுவானா? சுப்ரீம் கோர்ட்டை புடி புடின்னு பிடிச்சிட்டான். ஏன் மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பக்கூடாது? நீங்கள் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, மொபைல் ஃபோனெல்லாம் அங்கே எடுத்ததை அவங்க போலீஸ்க்கு கைப்பற்ற முடியாததை எடுத்து ஃபோனில் காமிக்கிறீங்களே அப்படின்னு பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லக்கூடாது, சொன்னால் அது போலீஸ்காரனுக்கு அட்வான்டேஜாக போயிடும். அவன் பூரா இந்த ஊடகங்களை அமுக்கணும்னு நினைக்கிறான், அவனுக்கு நம்ம துணை போயிடக்கூடாது. அதனால் ஊடகங்களுக்கு நம்ம துணையாக இருக்கணும். அதனால் காவல்துறை செய்யும் அத்தனை நடவடிக்கையும் நம்ம ஆதரித்து பேசக்கூடாது. காரணம், அவன் சுயநலமாக ஆளுங்கட்சிக்கு ஜாலியாக அடிக்கிறதுக்கு, ஆளுங்கட்சிக்கு வேலை பார்க்குறதுக்கு தானே அவன் பண்ணுறான். அதனால் அவனுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. ஆனால் இவர் நிறைய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் மருத்துவ பரிசோதனை வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா மருத்துவ பரிசோதனை செய்கிற டாக்டர் எல்லாம் யோகியங்க கிடையாது. போலீஸ் எப்படி சொல்கிறாங்களோ அப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாரு. வீரப்பன் விஷயத்திலிருந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் சாத்தான்குளத்தில் அந்த அப்பாவையும் பையனும் கொன்னாங்களே, அதில் அதில் ரத்தம் வடிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்குது. மருத்துவ மருத்துவருக்கு அது கொடுக்குறாரு, நோ இன்ஜுரின்னு கொடுக்குறாரு. கேவலமான விஷயம் இல்லை. டாக்டர் பூரா அப்படி ஆயிட்டான். அதனால தான் அவங்க கேஸை போட்டாங்க, என்னை மருத்துவத்துக்கு அனுப்பாத, போலீஸ் அங்கே போய் டாக்டர்கிட்ட போய் ஒன்றும் இல்லைன்னு எழுதுன்னு சொல்லுவான்னு போட்டிருக்காரு. அதை நல்லா போலீஸ் பயன்படுத்திக்கிட்டான். ஸோ இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இவருக்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் மருத்துவ இது வந்து ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வந்த உடனே என்னன்னு தெரிய வரும். சவுக்கு சங்கருக்கு சொல்கிறேன், உங்கள் உடலில் என்ன வியாதி இருக்கோ என்ன இருக்கோ ஓப்பனாக சொல்லிடுங்க. இது வந்து உயர் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் தான் மருத்துவர் போட்டு கொடுப்பாங்க. போலீஸ்காரன் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இதில் பண்ண முடியாது, நீதிமன்றத்துக்கு பயப்படுவாங்க. அதனால் என்ன உடம்புக்கு இருக்கோ அதை பூரா ஓப்பனாக சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க நேர்மையாக தான் கொடுப்பாங்க. இல்லைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்துடும் அவன் மேலே. அதனால் என்ன வருகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஊடகங்களும் தன் எல்லையை மீறக்கூடாது. காவல்துறை எப்படி நீ எல்லையை மீறாதுன்னு சொல்கிறேன்னா அதே மாதிரி உங்களுக்கும் சொல்கிறேன், ஊடகமும் எல்லையை மீறாதீங்க. தனி மனித தாக்குதல்களுக்கு போகாதீங்க. அரசாங்கத்தின் கொள்கைகளை, அரசியல்வாதிகளின் அத்துமீறல்களை மட்டும் பேசுங்க. மற்றபடி ஒவ்வொரு தனி மனிதன் தாக்குதலையும் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால் சவுக்கு சங்கருக்கு என்ன என்ன நடக்குங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு நாட்களில் தெரிய வரும். பார்க்கலாம். அவர் சிறைக்கு செல்வாரா இல்லை இல்லை ஜாமீன் வந்து ரத்தாகாமல் இன்னும் கண்டிஷன்களை போட்டு இது இது மீறாதீங்கன்னு சொல்லி மறுபடியும் பெயிலை வந்துக்கிட்டு ஜாமீனை தொடர்வார்களா அப்படிங்கிறது தெரியும் இன்னும் இரண்டொரு நாட்களில் அப்படிங்கிறது இறுதிக்கட்ட கருத்து.